ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ரொம்ப வைரலான கமல் சார் பற்றின டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, முதல் டாப்பிக்கே இந்த ரவி அப்படின்ற ஒரு தற்கூரி ஒரு எச்சப்பையை வந்து பார்த்திங்கன்னா கேடு கெட்டதனமாக பேசியிருந்தாங்கல்ல, அதற்கு வந்து மக்கள் நீதி மய்யத்துலேருந்து கண்டனம் வந்து தெரிவித்தாங்க. ஸோ ஸ்நேகன் அவர்களும் சரி, மயூரி அவர்களும் சரி, அவங்க மேலே வந்து கேஸ் போட்டு அவனை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு என்ன நியூஸ் அப்படின்னா, அவன் வந்து கைதாக போகிறான். ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ரொம்ப வந்து கொலை மிரட்டல் தோணியில் வந்து பேசியிருக்கான், ப்ளஸ் சங்க இருப்போம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு நிறைய கேடு கட்டத்தனமாக பேசியிருந்தான் அப்படின்றதுனால அவனுக்கான அந்த தண்டனை கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். இனிமேல் வந்து அவன் பேசுவானா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா சனாதனத்தை பற்றி பேசினா உனக்கு ஏன்டா எரியுது, என்னமோ உன்ன குடும்பத்தை பற்றி பேசுகிற மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான விமர்சனம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கமல் சாருக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து பேசுனதுனால அவனுடைய பப்பு வந்து வேகலை. அந்த தற்கொலையை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. So I am very happy for that. So நீங்களும் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். ஏன்னா சின்ன சின்ன தற்கொலை பசங்கள்லாம் வந்து ஒரு மலையை பார்த்துட்டு குலைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் விட்டாலும், பட் கேடுகட்டத்தனமாக குலைக்கிறது அப்படிங்கிறத விட முடியாதுல்ல. அதை ப்ராசஸில் வந்து க்ளீன் பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு மக்கள் நீதி மய்யம். அவங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இதை பண்ணியிருக்குது அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லூஸை வந்து தட்டி விட்டு போயிருப்பேன் நான்லாம். இவனுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கக்கூடாது. ஏன்னா கமல் சார் முன்னாடி இவன்லாம் ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் இவனுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும் கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஓகே, ஸோ அடுத்து கூலி படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ லோக்கி பயங்கரமான ஒரு டேரக்டராக வந்து வந்துட்டு இருக்காரு, அருமையான ஒரு டேரக்டராக வந்துட்டு இருக்காரு. இப்போ என்னென்னா லோக்கி அவர்களுடைய கெட்டப், அதாவது கமல் சார் கூட அவ்வளோ கெட்டப் போட மாட்டார்னு நினைக்கிறேன். இப்போ விஸ்வரூபம் கெட்டப்பில் ஒரு இதில் ஒரு ஸ்டில் பார்த்துருந்தேன். அப்புறம் நிறையா தாடி வச்சுட்டு முடி நிறையா வச்சுட்டு கொஞ்சம் ஷார்ப்பாக வந்து லோக்கி வந்து கமல் சார் ஃபேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து இது எல்சியூ அப்படின்ற மாதிரி அந்த கண்டெய்னர் ரெண்டு கண்டெய்னர்னு கேட்குறது, முப்பது வருஷம் அப்படின்னு சொல்லி கமல் சார் சொல்லும் பொழுது இவரும் முப்பது வருஷம் அந்த டைலாக் வைக்கும் பொழுது இருக்குமா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தால் நல்லா தான் இருக்கும். பட் லோக்கி இல்லைன்ட்டாரு. ஆனால் லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணியிருக்காரு கமல்ஹாசன் அவர்களுடைய பேரை சொல்லும் பொழுது. ஸோ மேபி நம்ம ஆளை வந்து ரஜினிக்கு மேலே அவர் தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருந்தாருன்னா இந்த ஸ்கிரிப்டை அப்படி லாக் பண்ணியிருப்பாராங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா எல்சியூவா எல்சியூ இல்லையா அப்படின்ற ஒரு இதிலே இருக்குது.
அவங்க ரிவீலும் பண்ண மாட்டாங்க. அவங்க யூனிட்டில் இருக்கிறவங்க கூட இது எல்சியூ இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வேண்டாம் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து ரஜினி அவர்களுடைய கூலி ஆடியோ லான்ச் ஸ்பீச் வந்து முழுசாக நான் கேட்டேன். அதில் இந்த எப்படி பேசணும் அப்படின்றது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கார். அதாவது ஃபகத் ஃபாசில் பதிலாக இந்த கேரக்டருக்கு சோபின் உள்ளே வரும் பொழுது, என்னடா ஆளே சொட்டையாக இருக்கான், இவன் எப்படி நமக்கு செட் ஆகும் அந்த கேரக்டருக்கு வந்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டார். ஏங்க ஃபகத் ஃபாசிலே சொட்ட மண்டை தான், சரியா? அடுத்து சோபினும் வந்து சொட்ட மண்டை. ஏன் சொட்ட மண்டைக்கு நடிப்புக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் தான் சொட்ட மண்டை ரஜினிகாந்த், உங்களுக்கு என்ன முடி இருக்கா என்ன? முடி விட்டு முடி வச்சு தான் வரீங்க. ஸோ இது என்ன அது கேடு கட்டத்தனமாக பேசுகிறீங்க. அதே மாதிரி ஸ்ருதியை வந்து கிளாமர் கேர்ள் அப்படின்ற மாதிரி சொல்கிறது ஏன்? இந்த மாதிரி கேரக்டர் செட் ஆக மாட்டாங்க, அவங்க வேறு ஜோனில் நடிக்கிறாங்கன்ற மாதிரி பேசலாம்ல. அது வந்து ஓவராக வந்து பேசணும். இன்னொன்று வந்து அருவருக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அதாவது அனிருத்தை பற்றி பேசும்பொழுது அவனுக்காக வந்து பொண்ணுங்க வராங்க, பொண்ணுங்களுக்காக பசங்க வராங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நைட்டில் வந்து இவரை வைப் பண்ணும்போது அவங்க என்ன வைப்பாக வராங்க அப்படின்ற மாதிரி கேடுகெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி பேசணுங்கிறத தக் லைஃப்பில் கமல் சார் பேசும்போது பார்த்துட்டு கற்றுக்கோங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது ரஜினிகாந்த் மேலே. ஒரு பேசிக் டீசென்சி இல்லாமல் அந்த ஆள் வந்து பேசிகிட்டு இருக்கான் கிறுக்கன் மாதிரி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நம்ம ஜோஜு ஜார்ஜ் அவர்களுடைய ஆக்டிங்கை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருப்பார். நான் வந்து பார்த்து வியந்த ஒரு நடிகன், என்னை விஞ்சிய ஒரு நடிகன், ஒரு நடிப்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பார். நான் ரொம்ப என்னக்கே பொறாமப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நடிகர்கள் வரணும், நாங்கள் அதுக்கு வந்து உங்கள் தோள் மேலே நீங்கள் நின்று போகணுன்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். அதெல்லாம் விட்டு ஒரு சட்டமன்றம் வந்தான் நடிப்பனா பார்த்தேன், அப்புறம் சோபின் போட்டோன்னே ஐயோ நான் மிரண்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறது. அமீர் கான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதுபடியே அப்படியே புகழ்கிற மாதிரியே புகழ்ந்துட்டு அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிறார். நம்ம இவர் படம் மாதிரியே இவர் வந்து சும்மா ஒரு கேரக்டர் அப்படிங்கிறப்ப உங்களால் தைரியமாக திராணியாக இருந்தால் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுங்கள். இப்போ சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணலாம், இப்போ இவர் கமல் சார் சிம்பு வச்சு பண்ணுறா, சூர்யா வச்சு பண்ணுறா, அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஒரு ரூல்ஸை ஒரு பயங்கரமான ஒரு பிரேக்கிங்கான ஸ்டார் எடுத்து போகிறான். அவங்க அவங்களால ஒரு ஓப்பனிங் வந்து கலெக்ஷன் வந்துருமா, உடனே இவர் பேரை போட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலு ஒரு படத்தில் வந்து நானும் ரவுடி தான் அப்படின்ற சொல்கிற மாதிரி தான் கணக்கு. உங்களால் முடிஞ்ச கமல் சார் மாதிரி தக் லைஃப்பில் யூஸ் பண்ண மாதிரியான விஷயங்கள், இல்லை விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதி, நம்ம ஃபகத் ஃபாசில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பெரிய பெரிய ஜாம்பவான்களை யூஸ் பண்ணி இப்போ கமலஹாசன் அவர்கள் what if Kamal Haasan Shahrukh கானை உள்ளே கூட்டு வந்துட்டு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி சிரஞ்சீவி அவர்களை கூட்டு வராரு அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். சும்மா வந்து ஒரு படம் நடிக்கணுங்கிறப்ப எல்லாத்துக்கும் கிரெடிட் கொடுங்க. நீங்கள் தான் வந்து பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது. அப்போ அப்போ நீங்கள் தான் நடிச்சிருக்கணும் அந்த படத்தில். உங்கள் நீங்கள் மட்டும் நடிச்சிருந்தீங்கன்னா படத்தை பார்க்க ஒரு பேர் வரமாட்டேன் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை சேலஞ்சாக கமல் சார் ரசிகராக நான் சொல்கிறேன், ஒரு ஸ்டாண்ட் லோன் மூவியே கொடுங்க, தனியாக நின்று கமல்ஹாசனாக நடிக்கட்டும், யா எதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு தான் இப்போ இருக்குது இண்டஸ்ட்ரி வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணிட்டு அவர் வந்து ரொம்ப ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு பேரை மட்டும் அவங்க எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தவறாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து சரிசமமாக கொடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? அடுத்து ஸ்ருதிஹாசன கிளாமர் இது, அவங்க அப்பா படத்தில் நடிக்க மாட்டேன்ட்டாங்க, உங்கள் படத்தில் நடிக்க வரேங்கிற மாதிரி ஸ்டேஜ்லேயே வந்து கேடு எடுத்துலாம் பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து கமல் சார் வந்து அதே மாதிரி கேர் பண்ணிக்க மாட்டார். ஆனால் பொதுமக்கள் வந்து இதை எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கேவலமாக பேசாதீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து நைன்டீன் நைன்டி டூவில் கமல் சார் வந்து கியூபாக்காக குரல் கொடுத்துருந்தாரு. அதுக்கடுத்து இப்போ வந்து அதனுடைய வளர்ச்சிக்கோ இல்லை மேம்பாட்டுக்கோ ஏதோ ஒன்று சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அதை வந்து ரோஹிணி அவர்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ நைன்டீன் நைன்டி டூவில் நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்க சார், எங்களுக்காக இப்போ ஏதாவது பண்ணி கொடுங்கன்னொடனே ஒரு விஷயம் வந்து ரெடி பண்ணிவிட்டு கமல் சார் வந்து நான் வாழ்த்துறையை வந்து வழங்குறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சப்போர்ட்டிவாக வந்து பேசினாராம். ஸோ எப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து இந்தியன் த்ரீ எப்போ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சங்கர் சாரே ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார் அந்த ட்விட்டருடைய பேஜில், என்னென்னா மாரிசன் படத்துக்கு ஒரு ரிவ்யூ எழுதியிருந்தார். அப்போ வந்து சார் இந்தியன் த்ரீ வெயிட் பண்ணுறோம் சார் சீக்கிரம் அப்படின்னோடனே கூடிய விரைவில் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு போஸ்டரோ இல்லை ஏதோ வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இப்போதைக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So Indian three back on track அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது, ஒரு வைப் வந்து கொடுக்குது. அடுத்து மருதநாயகம் படத்தில் வந்து வில்லனா நடிக்கிறதுக்கு நெப்போலியனுக்கு தான் மொதல் வந்து கூப்பிட்டுருக்காங்களா கமல் சார் அவர்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் வந்து ஒரு இன்டர்வியூ பேசியிருந்தார். அதில் வந்து சொன்னார், இந்த மாதிரி என்ன தான் அழைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க, பட் நான் வந்து போகலை, ஏன்னா எனக்கு அஞ்சு படம் கமிட் பண்ணியிருந்தேன், பட் அந்த படம் நடக்கலை அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். ஸோ மீண்டும் வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அது நிஜமாவே எல்லா கமல் சார் ரசிகர்களுக்கும் மருதநாயகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் தெரியும், அது எவ்வளோ தூரம் வந்து கமல் சார் கஷ்டப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நாங்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நம்ம கமல் சாருடைய ரசிகனான மணிகண்டன், இயக்குனர் வசந்த் அவர்கள் ரீசெண்டாக ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, கமலஹாசன் அடுத்த கமலஹாசன் அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து யாராவது ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அது மணிகண்டன் தான். இன்னும் பத்து வருஷத்தில் கண்டிப்பாக அவர் வந்து ஃபார்ம் ஆவார், ஏன்னா அவ்வளோ டேலண்ட் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கமல் சாருடைய ஃபேன்ஸுக்கு பெருமை. அதாவது கமல் சார் அடுத்த கமல்னு வர முடியாது, பட் இருந்தாலும் ஒரு எஃபர்ட் வந்து போடுறாரு அவர் கமல் சார் ரசிகனா அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து ஏஎம்எம்ஏ அப்படின்ற மாதிரி, அதாவது மலையாளம் ஆர்டிஸ்டோடைய எலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகுது. அதுக்கு வந்து கமல் சாரோடைய பேர் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க லிஸ்ட்டில், ஓட்டர் லிஸ்ட்டில். ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து எலெக்ஷன்ஸ், சரியா? ஸோ அந்த இதில் நம்ம கமல் சாருடைய பேர், அப்புறம் தமிழ்லேருந்து பார்த்திபன் அவர்கள், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டுடைய பேர் வந்து இருக்குது. ஸோ அவங்க வந்து ஓட் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஒரு கௌரவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரியில் கமல் சாருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்குது, டாமினன்ஸும் வந்து நிறையா இருக்குது அப்படின்றதுனால அவர் வந்து அதை அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு கௌரவமாக நான் பார்க்குறேன். ஓகே, அடுத்து விஜய் சாரதி அவர்கள், சன் டிவியில் ஆங்கர், கமல் சார் நிறையா பேட்டி எடுத்திருக்காரு. அவருடைய அப்பாவுக்கு கமல் சார் வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு ஒரு இதில் தான் தெரியும். அது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. ஓ, இதெல்லாம் பண்ணியிருக்காரா கமல் சார் அப்படின்ற மாதிரி எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதை பார்க்கும் பொழுது எனக்கு அவரை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சு. பா, கமல்ஹாசன் அவர்களுக்கே எங்கள் அப்பா வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அவருடைய அனுபவம் கமல் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சித்ரா லக்ஷ்மணன் சார் கிட்ட வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்துருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து இன்னைக்கு திரைப்பட முன்னணி டிசைனர் அவர்கள் ஒருத்தர் வந்து இறந்திருக்கார். ஸோ ராஜ்கமல் நிறுவனத்தில் பணிபுரிந்த ஒரு நபர் குமார் அப்படின்றவர். ஸோ கிட்டத்தட்ட நாற்பது வருட காலம் ராஜ்கமலில் வந்து அவர் வந்து வேலை பார்த்துருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் அவர்களுக்கும் வேலை பார்த்துருக்காராம். ஸோ அவர் வந்து இன்றைக்கி இறந்த அந்த செய்தி வந்து வருத்தம் அளிக்குது. ஸோ உங்கள் நான் கமல்ஹாசன் சேனல் சார்பாக அவருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் அதை சொல்லியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கெல்லாம் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதை கேட்கும் பொழுது கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு இரங்கல்கள் தெரிவித்து விட்டு அடுத்து இன்றைக்கி sixty six years of Kamalism. So Kamal sir வந்து திரைக்குள் வந்து அறுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து அறுபத்தாறு ஆண்டுகளுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடி எடுத்து வைக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சாரை வாழ்த்த வயதில்லை, கண்டிப்பாக வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.